உலக தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். கடந்த 4ஆம் தேதி தேர்தல் முடிவுகள்லாம் வெளிவந்துருச்சு. அடுத்த பிரதமராக தொடர்ந்து மூன்றாவது முறையாகவும் மோடி அவர்கள் தான் பதவி ஏற்பாரா அப்படிங்கிற ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. ஏன் இன்னும் வந்து அந்த எதிர்பார்ப்பு நீடிச்சுக்கிட்டே இருக்குது அப்படின்னா, நிதிஷ்குமார் அவர்களும் சந்திரபாபு நாயுடு அவர்களும் கண்டிஷன் சப்ளைடு அப்படிங்கிற மாதிரி நிறைய கண்டிஷன்லாம் சொல்லி இதெல்லாம் எங்களுக்கு வேணும் அப்படின்னு டிமாண்ட் பண்ணியிருக்காங்க. பாஜக தரப்புலேருந்து அது எதெல்லாம் பார்த்து டிக் பண்ணி இவங்களை வந்து வச்சுக்கிறாங்களா, இல்லை இவங்க வந்து அந்த கண்டிஷன் சப்ளைடு இல்லை அப்படிங்கன்னா வெளியில் போகிறாங்களா அப்படிங்கிறத பொறுத்து தான் வந்து ஜூன் 9ஆம் தேதி மோடி அவர்கள் பதவி ஏற்கிறாரா இல்லையா அப்படிங்கிறத பார்க்கணும். இப்போ வரைக்கும் கிட்டத்தட்ட வந்து அதெல்லாமே உறுதியாகி ஜூன் 9ஆம் தேதி பிரதமர் மோடி அவர்கள் வந்து பதவி திரும்பவும் பிரதமராக பதவி ஏற்பார் அப்படிங்கிறது வந்து சொல்லப்பட்டு இருந்தது. இதுக்கு நடுவில் இப்போது rahul gandhi அவர்கள் ஒரு ப்ரெஸ் மீட் வச்சிருக்காரு. இந்த ப்ரெஸ் மீட் எதுக்கு? இப்போது ஏற்கனவே வந்து எலெக்ஷன் ரிசல்ட் முடிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு ப்ரெஸ் மீட் வச்சிங்க, சரி ஓகே ரிசல்ட் எல்லாம் வந்தது. அதுக்கப்புறமாக மக்களுக்கு இல்லை வாக்களித்த உங்களை நம்பிய வாக்காளர்களுக்கு எதை சொல்ல போகிறீங்க அப்படிங்கிற விதமாக நீங்கள் வந்து ப்ரெஸ் மீட் வச்சிங்க அப்படின்னு வச்சுக்கலாம் அப்படின்னு எல்லாரும் நினச்சிட்டு, இப்போ ஏன் வந்து இந்த ப்ரெஸ் மீட்டு அப்படின்னு பார்த்தோன்னா, இது வந்து சிறப்பான பாஜகவுக்கான செய்கையாகவே வந்து இந்த ப்ரெஸ் மீட்டை rahul gandhi அவர்கள் வச்சிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இந்த ப்ரெஸ் மீட்லேயுமே சரி, ஒருவேளை வந்து அவர் வந்து ரெண்டு இடத்துல வந்து ஜெயிச்சிருக்காரு, அதில் ஒன்றில் வந்து ஏதாவது ஒன்றில் தான் எம்பியாக இருக்க முடியும், இன்னொருத்துல எதில் வந்து ராஜினாமா பண்ணுறாரு அப்படின்னு சொல்வார் அப்படின்னும். இன்னொன்று வந்து என்னென்னா, மக்களவை எதிர்க்கட்சி தலைவராக வந்து அவர் இருக்காரா, இல்லை கார்கே, இல்லை இது போன்ற வேற தலைவர்கள் யாராவது இருக்காங்களா, இது குறித்து அந்த மக்களவை எதிர்க்கட்சி தலைவராக யார் இருக்க போகிறாங்க அப்படிங்கிறத குறித்து இந்த ரெண்டு செய்திகள் குறித்தாதான் இருக்கும் அப்படின்னு எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்தப்போ தலைவர் வந்து தரமான ஒரு சம்பவத்தை பண்ணியிருக்காரு. என்ன அப்படின்னா, மூன்றாவது முறையாக மோடி அவர்கள் பிரதமராக பதவியேற்க போறதாக சொல்லக்கூடிய இந்த ஆட்சியில ஊழல் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா இன்னும் ஆட்சியா மேல அதுக்குள்ளேயுமா ஊழல் அப்படின்னா, ஆமா நிச்சயமா இருக்கு, ரொம்ப பெரிய ஊழலை வந்து பண்ணியிருக்காங்க, அதுவும் பங்குச்சந்தை ஊழல் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டை ப்ரெஸ் மீட்ல வச்சிருக்காரு. என்ன நடந்தது அப்படின்னா, மே 13ஆம் தேதி amit shah அவர்கள் வந்து ஒரு விஷயம், ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்றார். என்ன அப்படின்னா, ஜூன் 4க்கு முன்னாடி எல்லாருமே வந்து ஸ்டாக் மார்க்கெட்ல ஷேர் வாங்குங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. மே 19 மோடி அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஜூன் 4ஆம் தேதி stock market வந்து ஒரு மிகப்பெரிய வரலாற்று சாதனையை படைக்க போகுது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த ஒரு ரெண்டு ஸ்டேட்மெண்ட் ஆச்சா. இதுக்கப்புறமாக ஜூன் 1ஆம் தேதி கடைசி 7ஆம் கட்ட தேர்தலாம் முடிஞ்சதுக்கு அப்புறமாக எக்ஸிட் போல்ஸ் வந்து வெளியானது. இதுல வந்து பாஜகவை தான் வந்து திரும்பவும் ஜெயிக்கும், பாஜக தான் ஆட்சிக்கு வருவாங்க அப்படிங்கிற மாதிரியான பாஜகவுக்கு சாதகமான எக்ஸிட் போல்ஸ் ரிசல்ட்லாம் வந்ததுனால நம்பி நிறைய பேர் வந்து ஸ்டாக் மார்க்கெட்டில் வந்து இன்வெஸ்ட் பண்ணதுனால ஜூன் 3ஆம் தேதி stock market வந்து உச்சத்தில் இருந்தது, பயங்கரமாக பீக்கில் இருந்தது அப்படின்னே சொல்லலாம். ஜூன் 4ஆம் தேதி ரிசல்ட் வந்தது. stock market எந்த அளவுக்கு அதுக்கு முதல் நாள் வந்து உச்சத்தில் இருந்ததோ அடுத்த நாள் அப்படியே டவுன் ஆச்சு. இது மூலமாக அதில் இன்வெஸ்ட் பண்ண நபர்களுக்கு கிட்டத்தட்ட 38 லட்சம் கோடி வந்து இழப்பு. இந்த 38 லட்சம் கோடியை தான் rahul gandhi அவர்கள் குறிப்பிட்டு மோடியும் அமித்ஷாவும் பெரிய ஊழல் பண்ணியிருக்காங்க, ஜேபிசி இதை வந்து விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டை இன்னும் ஆட்சி அமைக்க போவதாக சொல்லக்கூடிய ஆட்சி மேலே இவங்க வந்து பகிரங்கமாக ஒரு ப்ரெஸ் மீட்டில் வந்து குற்றச்சாட்டை வச்சிருக்காங்க. இது குறித்து பாஜக தரப்பிலிருந்து விளக்கம் சொல்றதுக்காக ஒரு செய்தியாளர் சந்திப்பையும் வந்து வச்சிருக்காங்க. உண்மையிலேயே இந்த ஊழல் குற்றச்சாட்டுக்கு அவங்க என்ன பதில் சொல்ல போறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி.